ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்ன வீடியோனா, ஊரில் வந்து 10 நாள் திருவிழா போயிட்டுருக்கு. அதில் வந்து இன்னைக்கு வந்து தப்பாட்டம். இதுதாங்க கோவில், மாரியம்மன் கோவில். அதுக்கு ஒரு 2 நாளுக்கு அப்புறம் வந்து தேர் பந்தக்கால்லாம் நட்டு ரெடியாக நிற்கிது. ஓரளவு தேர் கொஞ்சம் பெருசு தான் மற்ற ஊரை கம்பேர் பண்ணும்போது. இருந்தாலும் தெரு கொஞ்சம் சின்னதாகிறதுனால கொஞ்சம் சின்னதாக செஞ்சுருக்காங்க. இதனால 2 வருஷம் திருவிழா கேன்சல் பண்ணிட்டு இந்த தேரை வந்து ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ரெண்டாவது இன்னைக்கு தப்பாட்டம் எல்லாரும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஏய், இங்க நான் தான் கிங்கு.
ஐயா தோர ஐயா தோர நீ.
ஒரு காலத்தில் நம்ம ஊர் சைடு நல்லா தாங்க ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ சென்னை போயிட்டு வந்ததுலேருந்து சென்னை டான்ஸ்னு ஒன்று ஆடுறாங்க, காக்காவடி மாதிரி. அது மாதிரி முன்னெல்லாம் பேனர்ஸ் அடிப்போம், ஒன்று விஜய் ஃபோட்டோ, அஜித் ஃபோட்டோ அப்படி போடுவாங்க. இப்போலாம் ஏதோ ஒரு ஹீரோயின் ஃபோட்டோ போடுறாங்க. அந்த ஹீரோயின் யாருன்னு கூட தெரிலங்க. அதே மாதிரி முன்னெல்லாம் சாமி போட்டோ பெருசாக போட்டு நம்ம போட்டோ சின்னதாக போடுவாங்க. ஆனால் இப்போ சாமி போட்டாவே போட மாட்டுறாங்க, இவங்க போட்டாவே தான் ஃபுல்லாக போட்டுக்கிறாங்க. அது மாதிரி இந்த மேலே அப்படிங்க அடிக்கிற அடியில் சின்ன குழந்தைங்கள இருந்து பெருசுங்க வரைக்கும் ஆடுதுங்க. இது பாருங்க, அந்த பையன் வந்து எங்கள் மாமா பையன் தான், 2 வயசு தான் வந்து எப்படி ஆடுறான்னு பாருங்க.
பசங்க அப்படிதானே, பொண்ணுங்க அதை விடங்க, பொண்ணுங்க அதுக்கு மேலே. பாருங்க, ஒருத்தர் 1 வயசு, இன்னொருத்தர் 2 வயசு, 2 பேரும் அக்கா தங்கச்சி எப்படி ஆடுறாங்க பாருங்க. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த செடி பேர் வந்து முளைப்பாரின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு 2-3 வருஷமாக தான் எங்கள் ஊரில் இந்த விழா கொண்டாடிட்டு இருக்காங்க ஒரு நாள் இதுக்குன்னு. இது என்ன பண்ணுறாங்கன்னா, முன்னாடி திருவிழா ஸ்டார்டிங்லேயே ஒரு பயிர் தனியாக ஒரு இதில் போட்டு வச்சிடறாங்க. அது திருவிழா முடியறதுக்குள்ளே அது விளைஞ்சி வந்துடுது. அதை எடுத்துகிட்டு போய் ஒரு நாள் வச்சு சுற்றி கும்மி கொட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஏரியில் விட்டுறாங்க. இது ஒரு நாள் திருவிழா.
ரவி டாட்டா கட்டுற ரவி. போய் தூக்கிட்டு வரேன். நானும் புடவை கட்டி தூக்கிட்டு வரேன்னு பார்த்தா இப்படி டவுசர் மாட்டு ஸ்டைலாக உட்காந்துருக்கேன். பேபினா.
கூட்டம் செம்ம கூட்டங்க, எல்லா வீட்லேருந்தே வந்துடுச்சு. இங்கே என்ன காமெடி நடக்குன்னா, எல்லாரும் எடுத்துகிட்டு வந்த தட்டை மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் அந்த தட்டு தனித்தனியாக தெரியணுங்கிறதுக்காகவே சில பேர் அடையாளம் பூ தனியாக கட்டி வைக்கிறது அப்படின்னு நிறைய அடையாளமும் போட்டு எடுத்துருவாங்க. அப்படி இருந்துமே ஆட்டையை போட்டு போகிறவங்க ஆட்டையை போட்டு போயிடுவாங்க.
有人。
அவ்வளோதாங்க. அடுத்து கும்மி கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கும்மி கொட்டத்தில் என்னன்னா, சாமி வந்தால் தான் விடுவாங்க. அதனால சில பேருக்கு சும்மா சாமியே வராது, இருந்தாலும் கொட்டுவோம் அப்படின்ட்டு கொட்டுவாங்க. ரேவதியை போச்சுன்னா போகவே மாட்டேன்ருச்சு. வழக்கமாக பாட்டு வந்து இவங்களே பாடிக்கிட்டே கொட்டுவாங்க. ஆனால் இப்போ தான் காலம் மாறி போச்சுல்ல, எல்லாத்துக்குமே கேசட் வந்துருச்சு. கேசட்டை போட்டு விட்டு அவங்க அப்படியே கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ரொம்ப நேரம் ஆகி யாருக்கும் வரவே இல்லை கடைசி வரைக்கும்.
ரொம்ப நேரம் ஆகி யாருக்கும் சாமி வரல. என்னடா பண்ணுறதுன்னு கொஞ்சம் வேகமாக அப்புறம் கொட்ட ஆரம்பிச்சாங்க. ஃபைனலாக ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு. ஒருத்தவங்க வந்து ஆட விழுந்து புரண்டு ஆட ஆரம்பிச்சாங்க. ஒருத்தவங்க வந்தோடனே அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கொஞ்சம் அப்படியே அவங்களே வர வைக்கிறாங்க, அவங்களே திருநீரை போட்டு ஆஃப் பண்ணுறாங்க. அப்புறம் என்ன, இது எதுவும் தேராது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்பளைங்களும் களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 3-4 பேர் களத்தில் இறங்கி வேகமாக அடிக்க சொல்லி இருக்கிற எல்லாத்தையும் உள்ளே இழுத்து போட்டு அப்புறம் சுற்றி அவங்களும் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொன்று எங்கள் ஊரில் ஃபேமஸாக போயிட்டு இருக்குங்க. முன்னாள் திருவிழா வந்தால் இதெல்லாம் கிடையாது. ஆனால் இப்போ ரொம்ப கஷ்டமாக போச்சு. எல்லாரும் அந்த குரூப் சேரீன்னு ஒன்று கட்டிக்கிறாங்க. தேருக்கு கட்ட ஆரம்பிச்சாங்க, இப்போ எல்லாத்துக்கும் கட்ட ஆரம்பிச்சாங்க. அவர் இன்றைக்கே 2-3 கேங் குரூப் சாரி கட்டி வந்துட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் எங்களுக்கு அவங்களோட வீட்டுக்காரங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். இன்னைக்கு ஒரு குரூப் சாரி, நாளைக்கு ஒரு குரூப் சாரி, குரூப் சாரி அதிகமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அதுக்கப்புறங்க சரி அங்கதான் சாமி வரல, சரி இடத்தையே மாற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்து வேற பக்கத்துலேயே தேருக்கு முன்னாடி வச்சு சரி இப்போவாது சாமி வரும்ன்ட்டு இருந்தாங்க. ஆனாலும் ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த பார்த்தீங்கன்னா குரூப் சாரி நல்லா கண்டினியூஸாக எல்லாரும் குரூப் சாரி கட்டிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி கேங்ஸ் அவங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும். வாங்கி கொடுத்தவங்க ஹஸ்பண்ட் பின்னாடி உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க, அதான் நடக்கும். அவ்வளோதாங்க. ஒரு வழியாக அப்படியே பாடிக்கிட்டே இருக்கும்போது சாமி வந்துச்சுங்க ஒருத்தவங்களுக்கு. அப்படியே திருநீரை போட்டு அழைத்து அதான் எல்லாரும் பேலன்ஸ் இருக்கிறவங்க எல்லாரும் வணக்கமான கும்மி அடிச்சுட்டே இருக்காங்க. அவ்வளோதாங்க போதும் அப்படின்ட்டு கேமரா கூட இவங்க விட்டா இவங்க ஒரு நாள் ஃபுல்லாக கூட கூட்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஜாலி தானே, வீட்டை விட்டுங்க வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. அப்படியே கேமரா போடுறான்னா கொடுக்க முடியாதுன்னு இவன் கொஞ்சம் வித்த காட்டிட்டு இருந்தான்.
அவ்வளோதான். என்னது மாமா இது? முளைப்பாரியா?
முளைப்பாரி.
முளைப்பாரி. ஆ, முளைப்பாரி முடிஞ்சு கோயிலேருந்து தண்ணியில் வந்து கரைக்கிறாங்க. ஆனால் இது என்ன தண்ணின்னு வந்து அவங்களுக்கு தெரியாது, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அங்கே பாருங்க எவ்வளோ சந்தோஷமாக கரைக்கிறாங்க. காலையில் வந்து இந்த தண்ணியை பார்க்க சொல்லுங்கள். கரைக்கிறதெல்லாம் ஓகே, காலைல இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும். நண்பா, இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க காலைல? சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு அதில் வந்து குதிப்போண்டா இல்லவா, அங்கேருந்து சறுக்கிட்டு வந்து விழுவோம்.
வந்து சறுக்கு விட்டு சறுக்கு விட்டு குதிப்போம்.
அது ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும்.
அந்த கட்டை வந்து ரொம்ப உயரமா இருக்க மாதிரியே தெரிஞ்சுது நம்ம சின்ன வயசுல இருக்கும்போது. என்ன மச்சான்?
ஆமாம், அங்கேருந்து ஜம்ப் பண்ணி குதிப்போம் அந்த கட்டை. இந்த மரத்தில் ஏறிலாம் குதிச்சிருக்கோம். இந்த மரத்தில் ஏறி இப்போ காஞ்சி கிடக்குது, தண்ணி வர்றதுக்கு வழி இல்லை. பெரிய ஏரி தான், சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த படியில் நிறைய பேர் சூசைட் அட்டன் பண்ணியிருப்பாங்க. சூசைட்னா சூசைட் கிடையாது, சூசைட்னா சூசைட் கிடையாது. அதாவது தண்ணி இருக்கும்போது கடைசி படியில் வந்து ஊஞ்சல கடைசி படியில் வந்து தொங்கியிருக்கும். ஏய் என்ன ஒரே சீசாவோட கொடுத்துருக்கேன். குளித்த இடத்துல இப்போ என்ன நடக்குது? பாட்டில் இங்கே குடிக்கிறானுங்க, இங்கே உடச்சி போட்டுறானுங்களா? நடக்க கூட செப்பல் போட்டே நடக்க முடியாது போட்டிருக்கு. வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆனால் சில பேர் சைட் அடிக்கிறதுக்காகவே வந்திருக்காங்க. அந்த கேங்கை இப்போ அவங்களுக்கு காட்டுறோம். இந்த கேங் ஃபுல்லாக அதுக்கு தான் சைட் அடிக்கிறதுக்குனே வந்த கேங் இவங்க தான். இவங்களுக்கு தான் வேலை.
சைட் அடிக்கிறதுலாம் சொல்லிட்டு இருக்காரு. பின்னாடி பாரு, வீடியோ யூடியூபர் ஒருத்தர் வராரு. சைட் அடிக்கிறதே வந்திருக்கிறாங்க.
ஹலோ, ஒரு ஆய் சொல்லுங்கள்.
5 hours later.
Hello friends, இன்னைக்கு எங்கே போகிறோம்னா பாட்டு கச்சேரி. ஊரில் திருவிழா நடக்குது, பாட்டு கச்சேரி பார்க்க போகிறோம். எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. என்னன்னா நாங்கள் இது வரைக்கும் ஒரு நிகழ்ச்சிக்கு சீக்கிரமாக போனதே இல்லை. பாரு, இப்போ கூட பாட்டு ஓடிட்டு இருக்கு, 4 பாட்டு ஓடிடுச்சான். இவங்க கிளம்புனா ஒருத்தர் ஒருத்தராக கிளம்பிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனோ ஒரு கச்சேரிக்கு சீக்கிரம் போனதே இல்லை.
ஆமா காய்ஸ்.
வா வா, நீ வா போலாம். என்ன எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, தெரிச்சு ஓடுறாங்க. இந்த மாதிரி எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க. வா போலாம். அவ்வளோ.
பழக்கத்தை விட இது வரைக்கும் இல்லாத கூட்டத்தை விட இந்த டைம் செம்ம கூட்டங்க ஊரில். கச்சேரினாவே சுற்று வட்டார பசங்க எல்லாமே வந்துடுவாங்க. இதான் ஊரில் நடக்கிற திருவிழானா இதான். சுற்றி பக்கத்து ஊர் எல்லாரும் வந்துடுவாங்க. அது இல்லாத நிறைய வேஷம்லாம் போட்டு ஆடினாங்க. தயவு செஞ்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் குழந்தைங்க பார்த்தா கூட தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. இது வந்து ஜஸ்ட்டு கச்சேரி. பட் புதுசு புதுசாக ஏதோ ட்ரை பண்ணாங்க. கூட்டம் வேறு ஹெவிங்க. நல்லா உட்காந்துருக்கும் போது இவங்க இது மாதிரி போட்டு வந்து கூட்டத்தை கலைச்சி விட்ருவாங்க. அதுமாரி எங்கள் ஊரில் லேடிஸ் கூட ஜாலியாக இருந்தாங்க. பசங்களை விட பொண்ணுங்க நல்லா டான்ஸ் ஆடிச்சுங்க. கீழே ஸ்டேஜுக்கு மேலே இல்லை, ஸ்டேஜுக்கு கீழே. அப்புறம் நிறைய கெட்டப் போட்டு வந்து மிரட்டி விட்டாங்க. அந்த வேஷம் கட்டு வந்து ஆடினோடனே கீழே இருக்கிற நிறைய பேத்துக்கு சாமி வந்துடுதுங்க. அது இப்போ இல்லை, வருஷம் வருஷம் அப்படி தான். நல்லா இருந்த கூட்டத்தை கலைச்சி விட்டு ஒரு வழி பண்ணுவாங்க. அவருங்க அவங்க ஆல்ரெடி 2-3 பேர் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, ஒரு வழியாக கச்சேரி எல்லாம் முடிஞ்சிச்சுங்க. சரி, 2 மணியோட க்ளோஸு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா என்ஜாய் பண்ணி, கல்யாணம் ஆச்சுன்னா வச்சுக்க என் நிலமை தான், என் நிலமை பின்னாடி வரும் பாருங்களேன். சாமி ஆடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஃப்ரீயாக நல்லா நின்று கூட பார்க்க முடியல, அந்த அளவுக்கு தள்ளிட்டாங்க. இப்போ பாருங்கள்.
有人。